பெற்ற தாயையும் பிறந்த இந்திய திருநாட்டையும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தமிழையும் அவையத்து முந்தியிருக்க செய்த தந்தை திரு தமிழ்வாணன் அவர்களையும் இந்த அவையையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தம் பெற்றோரின் நினைவாக பலர் போற்றும் வகையிலே இந்த வாசகர் விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை நண்பர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களே, இந்த நிகழ்விலே தம்முடைய வருகையால் நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிற மனிதநேய பண்பாளர், மிகச்சிறந்த இயக்குனர் அன்பு சகோதரர் SPM அவர்களே, எல்லா கூட்டங்களிலும் இலக்கணமாக நடந்து கொள்கிற எஸ்கேப் ஆகிவிட்ட பாக்கெட் நாவல் அசோகன் அவர்களே, இந்த நிகழ்வை அழகுறவும் கலகலப்பாகவும் நடத்தி கொண்டிருக்கிற உரத்த சிந்தனை உதயம் ராம் அவர்களே, பதிப்பாளர்கள் எல்லாம் வியக்கிற புரட்சியாளர் புஸ்தகா ராஜேஷ் அவர்களே, சேவை திலகம் NC Mohandas அவர்களே, எழுத்துலக இரட்டையர் அன்பு சகோதரர்கள் சுரேஷ் பாலா அவர்களே, அன்பு சகோதரி வேதா கோபால் அவர்களே, ரவி நவீனனை நகலெடுத்தது போல தோற்றமளிக்கின்ற அன்பு சகோதரர் ரவி பிரகாஷ் அவர்களே, விருதாளர்களே, தேர்வாளர்களே, படைப்புலக பிரம்மாக்களே, பட்டுக்கோட்டை பிரபாகருடைய குடும்ப உறுப்பினர்களே, நல விரும்பிகளே, இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கம். நண்பர் பிரபா ஆண்கள் வியக்கிற அழகர் என்று நான் சொல்வேன். அது மட்டுமல்ல, அவர் எது ஒன்றை நடத்தினாலும் அதிலே கூட ஒரு அழகும் ஒரு நேர்த்தியும் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த விழாவை அவர் நடத்தி கொண்டிருக்கிற அழகே ஒரு தனி அழகு. இந்த விழாவிலிருந்து வெளியேறுகிறவர்கள் குமணன், வள்ளல் குமணனை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லுவார்கள், அவனை பார்த்து திரும்புகிறவர்கள் வெறுங்கையோடு திரும்பியதாக வரலாறே இல்லை என்று சொல்வார்கள். அப்படி வந்திருக்கிற அனைவருக்கும் கையை நிரப்பி அனுப்புகிற மனசு பட்டுக்கோட்டை பிரபாகருக்கு மட்டும்தான் இருக்கும். என்னுடைய ஞாயிறுகள் என்னுடைய குடும்பத்திற்கு கூட இல்லை, என் மனைவிக்கு கூட இல்லை. யாராவது என்னுடைய ஞாயிறுகளிலே கையை வைத்தால் ரொம்ப நான் காண்டாயிரும். ஐயோ வந்துட்டாங்கப்பா சண்டையில கையை வைக்க. ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிற விதமாக ஒரு செய்தியை சொல்லி அப்புறம் சஸ்பென்ஸை விடுவிக்கிறேன். எனக்கு 4 சின்ன வீடு இருக்கு. அதுக்கு வேற ஏதாவது தப்பா அர்த்தம் எடுத்துக்கினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. MA Tamil இலக்கியம் படித்த பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று படித்தேன். அந்த அனைத்து இடங்களிலும் ஒரு வாழ்விடத்தை உருவாக்க வேண்டும் என்ற கற்பனையிலே நான் மிதந்தேன். அதில் முல்லை என்கிற காடு மட்டும் சாத்தியமாகவில்லை. அந்த கதை தனிக்கதை. என்னுடைய அந்த 4 இல்லங்களிலும் நான் ஞாயிறு என்று சென்று விடுவேன். ஞாயிறு என்று லேனாவை பார்ப்பதே முடியாது. ஆனால் என்னுடைய அன்பு நண்பர் பிரபாகருக்காக அந்த ஞாயிறு ஒன்றை தியாகம் செய்து உங்களுக்கு முன்னாலே நான் நிற்கிறேன் என்பதை சொல்ல விரும்புகிறேன். இந்த நிகழ்விலே நான் 3 விதமான நன்றி பிரபாகருக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த தலைமை பதவியை தந்ததற்காக. அவர் பார்த்தார், இருக்கிறதையே ஒரு கிழவனா பிடிக்கணும், மேடையில் தலைமை பொறுப்பை ஏற்றலாம் அப்படின்னா அந்த உண்மையிலே அந்த கிழவனாக நான் தான் கிடைச்சேன். என்னுடைய வயசை சொன்னால் நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. என்னுடைய பேத்தி கல்லூரியில் படிக்கிறாங்கிற ஒரு செய்தியை மட்டும் சொன்னேன்னா மற்றதெல்லாம் நீங்கள் கணக்கில் போட்டுக்கலாம். ரெண்டாவது நன்றி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பாக இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்புடைய தலைப்பை கொடுத்தா உடனே நம்ம உற்சாகமாயிடும் இல்லையா? அடுத்ததாக ஒரு அருமையான இலக்கிய காலை, இலக்கிய பொழுதை நம் எல்லோருக்கும் தந்ததற்காகவும் நம் எல்லோரும் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
3 மணி நேரம் ஆக போது சபை கலையாமல் இருக்குன்னு சொன்னால் அது எப்பேற்பட்ட, இப்படிலாம் இலக்கிய விழா நடக்குமா, புத்தக வெளியீட்டு விழாலாம் நடக்குமா? அதை நிரூபித்து காட்டியிருக்கிறதுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். அரசியல்வாதிகளுக்குள்ளே நிறைய அடிக்கடி சண்டைகள் உண்டு, கருத்து வேறுபாடுகள் உண்டு. கலை உலகத்திலே எவ்வளவு போட்டியும் பொறாமையும் இருக்கு என்பதை பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் பேசும்போதே சொன்னார். எல்லா உலகிலேயும் உண்டு, தொழிலதிபர் உலகிலேயும் உண்டு. ஆனால் எழுத்தாளர்கள் மத்தியிலே பொறாமை கிடையாது, போட்டி கிடையாது, அடிதடி கிடையாது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற விழாவாக நான் இந்த விழாவை நான் பார்க்கிறேன். நான் சுபா, நம்ம பட்டுக்கோட்டை பிரபாகர், இன்னும் வந்திருக்கிற படைப்பாளர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டா NC Mohandas அப்படியே எடுத்துட்டு போனால் எங்களுக்குள்ள அவ்வளவு ஒரு அப்படி ஒரு நட்பு இருக்கு எங்களுக்குள்ள. யாரை பார்த்தும் யாரும் நாங்கள் பொறாமப்படுறதே கிடையாது, யாருக்கும் போட்டி மனப்பான்மையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையான உலகம் எழுத்துலகம் என்பதை இந்த உலகிற்கு சொல்லுகிற விழாவாக இந்த விழாவை நான் பார்க்கிறேன். அதற்கான களத்தை தந்ததற்காக நம்முடைய பிரபாகருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். கட்டுரைகளும் விளைவுகளும் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு எழுதுறதுன்னா வேப்பங்க. படிக்கிற காலத்தில் வாத்தியார் கட்டுரை எழுதினவர் சொல்லுவார், காம்போசிஷன் ஒரு நாள் எழுதுனதில்லை, இம்போசிஷன் மட்டும்தான் நான் எழுதியிருக்கிறேன். நான் இனிமேல் எழுதி வருவேன், நான் இனிமேல் எழுதி வருவேன், இனிமேல் எழுதி வருவேன், 100 தடவை எழுதிட்டு வா, அதுதான் எழுதியிருக்கோம். இதில் என்னன்னா தமிழ்வாணன் பிள்ளைங்கிறதுனால எனக்கு ஒரு தனி சலுகை உண்டு. டேய் உங்கள் அப்பா பெரிய ஆண்டா போய் தொலை, நாசமாக போய் என்ன பண்ணு, நீ உருப்பட மாட்ட என்று தான் என்னுடைய ஆசிரியர்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கணிக்க முடியாத அளவுக்கு எழுத்தையே நான் தொழிலாக எடுத்துக்கொள்ள என்று நான் கற்பனையே செய்தது கிடையாது. அதில் நாவல்கள் எழுதினேன் என்னுடைய தந்தையை போலவே. நல்லா வாங்கி கட்டிட்டேன், நீ எல்லாம் ஒரு எழுத்தாளன், ஏன்டா அப்பா பேரை கெடுக்கிறதுக்கு வந்திருக்கிற நீ என்று எனக்கு வசவு தான் வாங்கினேன். கவிதை எழுத வந்துச்சு எப்போன்னா படிக்கிற காலத்தில் 75 77 நான் MA. அப்போ தான் பச்சை பாஸில் கோ எஜுகேஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லயோலாலெல்லாம் சீட்டு கிடச்சது, அதெல்லாம் மாட்டேன்ட்டேன், பச்சை பாஸ்லாம் படிப்பேன், ஏன்னா அங்கே தான் கோ எஜுகேஷன் கிடச்சிது. கூட படித்த பெண்களை பார்த்தா தான் எனக்கு கவிதை ஊற்று எடுத்துருச்சு. அப்படியே எக்கச்சக்கமாக எழுதினேன். MA முடிஞ்சது, கவிதை வறண்டு வறண்டு போச்சு, அப்படியே ஒன்றுமே வரமாட்டேன்னு. அப்போ கவிதை வரல, நாவலுக்கு கெட்ட பேர். என்னடா, அதாவது இந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ், பிஸ்னஸ் கிளாஸில் மட்டும் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். எக்கானமியில் வந்து பெரும் கூட்டம் இருக்கும். நான் பார்த்தபோது இந்த பயண கட்டுரைங்கிற உலக அந்த வரிசையிலையும் வாழ் முன்னேற்ற சிந்தனைகளுடைய கற்ற அந்த வரிசையிலையும் கொஞ்சம் காலி இடம் காணப்பட்டது. இதை எடுத்தால் நம்ம ரொம்ப முன்னாடி போயிடலாம்னு தோணுச்சு. இதைத்தான் நான் வந்து என்னுடைய உலகமாக நான் எடுத்துக்கொண்டேன். அதில் என்ன வெற்றி அடைஞ்சேங்கிறதுக்கெல்லாம் நான் பெருசாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் சில உதாரணங்களை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து நான் எழுதியிருக்கிற கட்டுரைகளுடைய முதல் தொகுதி. இந்த மாதிரி 3 தொகுதி நான் எழுதியிருக்கிறேன். இதில் என்ன ஒரு தனி செய்தினா, வாரப்பத்திரிகையில் எழுதுகிற போது ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும். எங்கள் தாயார் இறந்து போனாங்க, என் தாய்மாமன் இறந்து போனார், வெளிநாடெல்லாம் போனேன். அப்போல்லாம் வெளிநாட்டில் எழுதி இங்கே சேர்க்குற வசதியெல்லாம் கிடையாது. அனுப்பிச்சா 15 நாள் ஆகும். 1750 வாரங்களிலும் ஒரு வாரம் கூட இடைவெளி இல்லாமல் எழுதினேன் என்பதுதான் நான் இங்கே பதிக்க விரும்புகிற செய்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா குமுதத்தில் அரசு பதில் அடுத்த வாரம் சிம்பிளாக 2 வரியில முடிச்சிருவாங்க. நான் ஒருபோதும் அந்த சலுகையை எடுத்துக்கொண்டதே கிடையாது. அப்படி அவன் என்னுடைய எடுத்துக்கொண்ட துறைக்கு நான் அவ்வளவு உண்மையாக நான் இருந்தேன். அடுத்தது பயண கட்டுரையை 20 ஆண்டுகள் தொடர்ந்து எழுதிய ஒரே தமிழக எழுத்தாளர் நான் மட்டும்தான். அண்டார்டிகா கண்டம் தவிர அனைத்து கண்டங்களிலும் வலம் வந்தவன் நான். அனைத்து அனுபவங்களையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். என்னுடைய பயண கட்டுரையை படித்து அதன் பாதையிலேயே போய் அதே விமானத்தில் பயணம் பண்ணி அதே ஹோட்டலில் தங்கி அதே கைடு வேணும்னு கேட்டு அதே உணவை சாப்பிட்டு அதையே ஒரு வழிகாட்டி நூலாக பயன்படுத்தினவங்களாம் இருக்காங்க. நான் அதுக்கு ரொம்ப போகலை. என்னுடைய ஒரு பக்க கட்டுரைங்கிற ஒரு எல்லைக்குள்ளே நான் என்னை வந்து நிறுத்திக்க விரும்புகிறேன். எனக்கு இப்போ 24 வயசு. நான் 22வது வயசில் கல்கண்டு பொறுப்பு ஏற்கிறேன். எனக்கு இப்போ 24 வயசு. ஒரு பக்கத்து எழுத ஆரம்பிச்சாச்சு. ஒரு வயசான பெரியவர் வந்தார். வந்துட்டு லேனா தோவானை பார்க்கணும்னு ரிசப்ஷனில் சொல்லியிருக்காரு. உடனே நான் வந்தேன். நான் அப்போ கண்ணாடி போடலை. எல்லாரும் மாறு வேடம்னா ஏதாவது தரிச்சுக்கணும், நான் இருக்கிறத காட்டிட்டா போதும், உடனே மாறு வேடம் தான். யாராலும் என்னை கண்டுபிடிக்கவே முடியாது. நான் பாடு மார்க்கெட்டில் திரிவேன், சினிமாவில் கியூவில் நிற்பேன், யாருமே என்னை கண்டுக்கவே மாட்டாங்க. ப்ரைவசி கிடைக்கும். ப்ரைவசி வந்து பெரிய பொக்கிஷம். அது பிரபலமான பிறகுதான் அதனுடைய அருமை தெரிய வரும். அவர் நான் போய் உள்ளே போய் பார்த்து வணக்கங்க அப்படின்னு. லேனா தோவன் அனுப்ப சொன்னால் நீங்கள் யாருங்க அப்படின்னா, நான் தாங்க லேனா தோவன். சரி சார், விளையாடாதீங்க சார், தயவுசெய்து போய் லேனா தோவனை போய் அனுப்புங்க சார். ஐயோ, இதெல்லாமா நிரூபிக்க முடியும், பச்சையாக குத்திக்க முடியும், ஏன் ஏன் ஆள் சொல்ல நம்பவே மாட்டேங்கிறார். ஐயோ, அந்த கழுத்தை எப்படி நம்ப வைக்கிறதுனே தெரியலன்ட்டு உடனே என்னோட ரூமுக்கு போய் கண்ணாடி பாட்டு வந்து உட்காந்து, நீங்கள் தான் லேனா தோவனா, ரைட் ரைட் அப்படின்னா.
ஏங்க இப்படி நம்ப மாட்டேன்றீங்க? எப்படியா ஒரு எழுத்தாளர் பொய் சொல்லி நான் தான் எழுத்தாளர், நான் தான் என்ன தோணுன்னு சொல்லுவாங்கன்னு. இல்லைங்க, உங்கள் எழுத்துக்கும் அந்த தோற்றத்துக்கும் சம்பந்தமே இல்லை. நான் ஏதோ ஒரு வயசான அனுபவம் உள்ள ஒரு பெரியவர் எழுதின கட்டுற மாதிரி இருந்தது எனக்கு. அதனால நான் வந்து உங்களை வயசான தோற்றத்திலேயே உங்களை எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த தோற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னா. அப்படி என்ன உள்ள எதிர்பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரையினுடைய சாராம்சத்தை சொல்லி, இந்த கட்டுரை மட்டும் எனக்கு ஒரு 5 வருஷம் முன்னாடி கிடைச்சிருந்ததுன்னா நான் இப்படி தனியனாக ஆக்கப்பட்டிருக்க மாட்டேன். என்னுடைய குடும்பத்தினர் அனைவரும் என்னை விட்டு விட்டு டெல்லிக்கு போய்விட்டார்கள். நான் இன்றைக்கு தனியனாக இருக்கிறேன். இந்த கட்டுரை 5 வருஷம் முன்னாடி கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு நான் குடும்பத்தோடு வாழ்ந்திருப்பேன்னு சொன்னேன். இந்த பேனா பிடிச்சதனுடைய அர்த்தத்தை நான் அன்னைக்கு தான் உண்மையாகவே உணர்ந்தேன். ஓ, உண்மையிலே ஏதோ அப்படி ஒரு விஷயம்லாம் நம்ம வந்து எழுதுறோமா அப்படின்னு சொல்லி. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பாதிரியார் ஃபோன் பண்ணார். ஞாயிற்றுக்கிழமையில பைபிளை பாதி நேரம் எடுத்துக்குவேன், பாதி நேரம் உங்க ஒரு பக்க கட்டில் இருக்க விஷயத்தை தான் எடுத்துக்குவேன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியம் போச்சு. பைபிளில் அடுத்தபடியாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை போதனைகளில் பயன்படுத்துகிற அளவுக்கு விஷயம் இருக்கா அப்படின்னு நான் வந்து வியந்தது ஒரு விஷயம். அடுத்ததாக மும்பைக்கு ஒரு முறை நான் போயிருந்த போது ஒரு டெக்ஸ்டைல் அதிபரை சந்தித்தேன். அவர் பார்த்த மாத்திரத்திலேயே வந்து எனக்கு ஒரு 10 பேண்ட் பிட், அவர் வந்து ஒரு பேண்ட் தயாரிக்கிற தொழில் மில் அதிபர், 10 பேண்ட் பிட் கொண்டாந்து கொடுத்தார். உங்களை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். என்னன்னு, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிற முடிவோடு இருந்தேன், உங்கள் எழுத்தை படித்தேன், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டேன், இன்னைக்கு நான் பெரிய டெக்ஸ்டைல் அதிபராக இருக்கேன், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அது முழுக்க முழுக்க உங்களை எழுத்து தான் காரணம்னு சொன்னார். ஓ, அது மட்டும் இல்லை, ரொம்ப சுவாரஸ்யமாக ஒன்று சொன்னார். இனிமே வாழ்நாளெல்லாம் நீங்கள் என்னுடைய பேண்ட்டை தான் நீங்கள் வந்து போட்டுக்கணும்னாரு. ஆஹா, இதை விட சுவாரஸ்யமாக என்ன இருக்கு, நம்ம எழுத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு. அதுக்கு பிறகு நான் வாழ்க்கையில் அவரை சந்திக்கவே இல்லை. இந்த 10 பேண்டோட முடிச்சுக்கிட்டோம்னு வச்சுங்க. என்னுடைய வாழ்வோடு தொடர்புடைய விஷயங்களை தான் நான் வந்து சொல்ல போகிறேன். நான் வந்து இவ்வளோ பெரிய சபையில் ஒரு பொய்யை சொல்ல முடியாது. அதுவும் SPM போன்ற திரையுலக சார்ந்த ஒருத்தரை வச்சுட்டு நான் வந்து அளக்க முடியாது. நடிகர் ராஜேஷ் காரைக்குடியில் ஒரு ஷூட்டிங்க்கு போயிருக்காரு, அவுட்டோர் ஷூட்டிங்கு. அன்னைக்கு மழை, அறையிலேயே தங்க வேண்டியதாக போச்சு. வாசலுக்கு வந்திருக்காரு. அங்கே என்னுடைய ரசிகர் முழுக்க முழுக்க ஹோட்டல் சிங்கார், ஆதாரமாக பேசுகிறேன், ஹோட்டல் சிங்கார் காரைக்குடியில் பெரியார் சிலை பக்கத்தில் இருக்கு. அதில் ஃபுல்லாக என்னுடைய படம், என்னுடைய புத்தகங்கள் மட்டும்தான் அவர் வச்சுருக்காரு. அதில் இந்த ஒரு பக்க கட்டுரையை எடுத்திருக்காரு. என்னத்தை 1000 கட்டுரையை எங்கே படிக்க போகிறோம் அப்படின்னு எடுத்திருக்காரு. ஓடு ஓடுன்னு ஓடி இருக்கு. 250 கட்டுரைகளை படிச்சுட்டார். படிச்சுட்டு என் நம்பரை தேடி இருக்கார். பிரபலமானவர்களின் விலாசங்கள்னு ஒரு நூலை நான் வெளியிட்டு 35 பதிப்புகளுக்கு வந்து ஒரு திரைப்படத்தில் ஒருத்தன் என்ன லாபம் எடுக்க முடியுமோ அந்த புத்தகத்திலே நான் எடுத்துட்டேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய விலாசம் அதில் இருக்காது.
பெரிய தலைவலி, தொந்தரவு. அப்படி ஒழிச்சு மறைச்சு வேக போட்டு மணிமேல் பேசுகிற அட்ரஸை போட்டு வச்சு தான் வச்சாங்க. தேடி தேடி அங்கே சினிமா பிஆர்ஓ யாரையோ பிடிச்சி இடிச்சு கடைசியாக எனக்கு பேசினார். யோ, யார் யா நீ, என்னையா அது? என்ன எழுத்து, அதாவது எழுதி கொடுத்த வசனங்களையே பேச தெரியாத திரையுலகில் சுயமாக சிந்தித்து பேசக்கூடிய ஒரு மாபெரும் படிப்பாளி ராஜேஷ். அவர் வியந்து பேசின போது உண்மையிலே இந்த துறையில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கும் போல இருக்கேன்னு எனக்கு வந்து தோணுச்சு. அவர் என்ன சொன்னாரு, நான் உணராத ஒரு உண்மை இதிலேருந்து அவர் எடுத்திருக்காரு. என்னன்னா, எந்த அறிஞனுடைய மேற்கோளும் இதில் இல்லை, ஒரு திருக்குறள் இல்லை, ஒரு புத்தர் இல்லை, ஒரு லியோ டால்ஸ்டாய் இல்லை, ஒரு ஆல்வின் டாப்லர் இல்லை, ஒரு நெப்போலியன் ஹில் இல்லை, என்னையா எழுதியிருக்கிற நீ, எவனையுமே நீ மதிக்கலையே, நீ சுயமாக எழுதியிருக்கிறியே நீ அப்படின்னார். ஓ ஆமா இல்லை அப்படின்னு. இந்த நூலில் படிக்க நேரர்களுக்கு ஒரு சவால் விடுறேன். வெவ்வேறு வாரங்களில் எழுதின போது நீங்கள் ஏமாத்திடலாம். ஒரு பவுண்டுக்குள்ளே நீங்கள் வர்றபோது இங்கே எழுதுனது அங்கே எழுதி, அங்கே எழுதுனது இங்கே எழுதி, இந்த ரெப்பிட்டிஷனே, இந்த 1000 கட்டுரைகளில் ரெப்பிட்டிஷனே கிடையாது என்பது மிக மிக அரிய செயல். வாழ் முன்னேற்ற சிந்தனைகளில் ரொம்ப கவனமாக எழுதணும். நீங்கள் அளவு கடந்த தன்னம்பிக்கையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தற்பெருமை பேசுகிற மாதிரி வந்துடும். அளவு கடந்த பணிவை நீங்கள் எழுதுனீங்கன்னா தாழ்வு மனப்பான்மைக்கு போயிடும். ரொம்ப கவனமாக நடுநூல் எடுக்கணும். ரொம்ப கடினம். வாழ் முன்னேற்ற சிந்தனைகளை 1750 கட்டுரைகளை, அது இன்னொன்று மட்டும், அது மட்டும் இல்லை, இதில் முரண்பாடுகளே கிடையாது. ஒன்றை சொல்லி இன்னொரு கட்டுரையில இன்னொரு இடத்துல முரண்பாடுன்னு இருக்கா, அதுவும் இருக்காது. அப்படி அடுத்ததாக ஐயா மூப்பனார் அவர்கள் ஒரு முறை என்கிட்ட பேசிட்டு இருந்தபோது, நான் வந்து ஒரு பக்க கட்டுரையினுடைய பயங்கரமான ரசிகன், நான் டெல்லிக்கு போயிட்டாவோட என் மனைவிட்ட சொல்லி தலாணி கடியில் வச்சுட்டு நான் வந்து அதை படிச்சுட்டு தான் நான் படுப்பேன். எனக்கு பெருமை புடிபடலை. ஐயோ மூப்பனார் ஐயா எவ்வளோ பெரிய ஆள், அவரெல்லாம் என்னோட எழுத்தை படிச்சுட்டு தான் வந்து தூங்குவாருன்னு சொன்னதை போய் என் மனைவி, நம்ம பெருமையெல்லாம் வேற யார் கேட்குறாங்க, போய் என் மனைவிட்ட சொன்னேன், இந்த கேவலமான செய்தி இனிமேல் யார்ட்டையுமே போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏம்மா மூப்பனார் படிக்கிறாரு, விடாம படிக்கிறாரு, டெல்லிக்கு வந்த பிறகு சேர்த்து வச்சு படிக்கிறாரு, என்ன அதுல என்ன கேவலம் என்ன இருக்கு, அவர் படிச்சுட்டு தூங்கிறாருல, தூங்குறதா எழுத்துன்னா. ஒரு எழுத்துன்னா ஒருத்தரை புரட்டி புரட்டி போட வேண்டாமா, அன்னைக்கு ராத்திரி தூக்கம் வராம தவிச்சிருக்கணும்ல அவரு. அப்ப நீங்க ஸ்லீப்பிங் டேப்லெட் தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னாரு அப்படின்னு நான் என் மனைவி. அதுலேருந்து நான் யார்ட்டையும் சொல்றதில்லை, இந்த சபையில தான் நான் சொல்லியிருக்கேன், மூப்பனார் ஐயா என்னுடைய வாசகர் அதை படிச்சுட்டு தான் தூங்குவார். அடுத்ததாக ஐயா குன்றக்குடி அடிகளார், நம்ம பொன்னம்பல அடிகளார், இந்த நூல் வெளியீட்டு விழாவில் அவர் பேசினாரு, எனக்கே ஆடி போயிடுச்சு. திருக்குறளுக்கு இணையாக நான் இந்த நூலை பார்க்கிறேன் என்று அவர் சொன்னார். பட்டுக்கோட்டை பிரபாகர் என்ன ஆதங்கப்பட்டார் தெரியுமா? திருக்குறள் இன்னும் மக்களை போய் அடைஞ்சிருக்கா, புரிஞ்சிருக்கா, அதை பின்பற்றி மக்கள் மாறியிருக்காங்களா, இது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டார். நல்ல அருமையான கேள்வி வைத்தார் அந்த சபை.
அப்ப துப்பாக்கி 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 துப்பாக்கின்னு ஒரு 5-6 இடத்துல வருது. எனக்கு உண்மையிலே, நான் ஒரு தமிழ் மாணவன் தான், எனக்கு அது உண்மையிலே புரியலை. அப்ப பாமரனுக்கு கொண்டு போக வேண்டிய இது இருக்கு. எங்க தந்தையார் சொல்லுவார், உன்னுடைய மேதாவித்தனத்தை எல்லாம் தயவு செய்து உன்னோட எழுத்துல காட்டாத. நீ எம்ஏ தமிழ் படிச்சிருக்கல, அதனால் நான் இயம்போது யாதெனில் அப்படின்னு எழுதுனா போச்சு, அன்னைக்கே உன்னுடைய கதையை முடிச்சிருவாங்க. நான் சொல்றது என்னன்னா அப்படின்னு சொல்லு, மக்களை போய் அடையணும்னா எளிமை. என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அடுத்ததாக பெரியார் தாசன் அவர்கள். பெரியார் தாசன் வந்து திருக்குறளையும் உங்க நூலை மட்டும்தான் நான் படிக்கிறேன், வேற எந்த சிந்தனையாலும் நான் படிக்கிறது இல்லைன்னு சொன்னாரு. நான் வியக்கிற ஒரு மனிதர் என்ன வியந்தார் என்பது எனக்கு செய்தியாக இருந்தது. அடுத்து நம்ம சத்யராஜ் அவர்கள், என்னுடைய படுக்கை அறையில் நான் அனுமதிக்கிற வைத்திருக்கிற இரண்டே புத்தகங்கள் உங்களுடைய ஒரு பக்க கட்டுரையும் பெரியாருடைய சிந்தனைகளும் என்று அவர் சொன்னார். எனக்கு அது ரொம்ப வியப்பாக இருந்தது. நான் என்ன ஒரு பெரிய அப்பா டக்கர், இவர் என்ன பெருசா 1000 கட்டுரை எழுதிட்டாரு, என்ன பெருசா 1250 ரெப்பிட்டேஷன்லாம் எழுதினாரு, என்ன 1750ல வந்து கூறியது கூறெல்லாம் எழுதினாரு, முரண்படாமல் எழுதினாருன்னா ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நூலில் கணவன் மனைவி சண்டைக்கு தீர்வு அப்படின்னு ஒரு நூல் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அவசியம் எல்லாரும் படிக்கணும். யாருமே சொல்லாத கருத்துக்கள்லாம் அதில் வந்து சொல்லியிருக்கேன். அந்த கருத்தை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். தயவு செய்து ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கோவப்படாதீங்க. இது நான் கணவன் மனைவிக்கு சொல்லியிருக்கிற, இதில் சொல்லியிருக்கிற அட்வைஸ். ரொம்ப சாதாரணமாக இருக்குல்ல நான் கேட்கறதுக்கு. அவன் ஆஃபீஸ்லேருந்து வருவான், கண்ணாம கத்துவான், இந்த கழுதை மூட் அவுட் ஆகி வந்திருக்கு, என்ன வேணா கத்திட்டு போட்டோம்னு. அந்த மனைவி மட்டும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா அவன் இறங்கி வருவான். உள்ள நுழைஞ்சதுமே அது இல்லை அது இல்லைன்னு இவே தான் பெருசாக சண்டைக்கு ரெடியாக வச்சிருப்பா காரணங்கள்லாம். இந்த சனியனுக்கு வேற வேலையில்லை, எப்போ பார்த்தாலும் இதே தான் பண்ணும். கொஞ்ச நேரம் அமைதியானால் அது சரியாயிடும்னா கொஞ்ச நேரம் கழிச்சா பிரச்சனையை தீர்ந்து போயிடும். ரெண்டாவது, நீங்கள் மனைவியையோ கணவனையோ கண்டிக்கிறதையோ ஆட்சேபிக்கிறதையோ எதிர்க்கிறதையோ என்ன வேணா பண்ணுங்க, அதில் 3 விஷயம் பின்பற்றுங்க. ஒன்று, துணியை மாற்றுங்க, தோரணையை மாற்றுங்க, வார்த்தையை மாற்றுங்க, நீங்கள் சொல்ல விரும்புறதெல்லாம் சொல்லுங்க. இந்த மூணையும் கவனமாக பண்ணுங்க. இதுதான் இந்த கட்டுரையினுடைய இதிலேயே ஒரே ஒரு கட்டுரையினுடைய சாராம்சம் பற்றி மட்டும் சொன்னேன் நான். ஒன்னேன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். எனக்கு தமிழரசனுடைய உயர் கலைமாமணி விருதெல்லாம் கிடைத்திருக்கிறது. ஆனால் ஒரு ஏக்கத்தோடு நான் முடிக்கிறேன். இந்த சமூகம் எனக்கு தரப்பட வேண்டிய அங்கீகாரத்தை தரவில்லை என்ற ஏக்கத்தோடு இந்த பேச்சை நான் முடிக்கிறேன்.